முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட ராஜகுளம் பேருந்து நிலையம் அருகே வாலாஜாபாத் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் ஆர் கே தேவேந்திரன் அவர்கள் தலைமையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அதனைத் தொடர்ந்து திமுக கட்சி கொடியேற்றி ஏராளமானோருக்கு அன்னதானம். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்துக்குட்பட்ட வாலாஜாபாத் ஒன்றியம் ராஜகுளம் பேருந்து நிலையம் அருகே வாலாஜாபாத் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் ஆர் கே தேவேந்திரன் அவர்கள் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திமுகவினர் மலர் தூவி மாலையிட்டு மரியாதை செலுத்தி அதனைத் தொடர்ந்து திமுக கட்சி கொடி ஏற்றப்பட்டு ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வாலாஜாபாத் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் ஆர் கே தேவேந்திரன் அவர்களுடன் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
அப்படியே கொடி ஏற்றி.
போகிறான் பாரு.
கொஞ்சம் நல்லா பின்னாடி வந்து. ஆ.